உறவுகள் மட்டுமே சேர்ந்து காலையில் கோயில்லையோ வேறு ஏதாவது ஒரு முகூர்த்த நேரத்துலையோ அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதே மண்டபத்தில் கூட இல்லை கோயிலில் கூட கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு எல்லாமே சனி சந்திரன் இணைவு அப்படின்றது இருக்காதா? இது எப்படி எடுத்து அப்படியே எவாப்ரேட் எவாப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா, சனி சந்திரன் இணைவு, சனி சந்திரன் பார்வையில் இணைவு, சனி மூணு ஏழு பத்தில் சந்திரனை பார்த்தா இணைவு, சனியோட நட்சத்திரத்தில் சந்திரன் நின்னா இணைவு, சந்திரனோட நட்சத்திரத்தில் சனி நின்னா இணைவு, இதெல்லாம் புணர்வு தோஷம். எங்கேயா இருக்கீங்க எல்லாரும்? நான் இப்போ என்னென்ன சொல்லியிருக்கேன் தெரியுதா? சனியும் சந்திரனும் ஒரு ராசியில் இருந்தால் புணர்வு தோஷம். சனியும் சந்திரனும் ஏழாம் இடத்துல சமசப்தமாக இருந்தால் புணர்வு தோஷம். சனிக்கு சந்திரன் அப்படின்றது வந்து மூணாம் இடத்துல இருந்தால் புணர்வு தோஷம். சனிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் இருந்தால் புணர்வு தோஷம். சனியினுடைய கால் எது? பூச அனுசம் உத்தரட்டாதி, இதில் சந்திரன் இருந்தால் எத்தனை பேர்த்துக்கியா புணர்வு தோஷம் சொல்லுவீங்க? இல்லை நான் கேட்கறது தெரியாமல். அதாவது பூச அனுஷம் உத்தரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்குமா தான் பிரச்சனையா? அனுஷம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது விருச்சிக ராசியில் உட்காந்துருக்கு. சந்திரன் அங்கே நீச்சமாகி போயிடுவார். இப்போது சந்திரனுடைய காலில் சனி உட்காந்தா புணர்வு தோஷம், சந்திரன் சனியினுடைய காலில் சந்திரன் உட்காந்தா புணர்வு தோஷம். போச்சு, எல்லாம் போட்டு மாட்டி விடு. ஏன் குழப்புறீங்க போட்டுக்கிட்டு தேவையில்லாமல்? மக்கள் யாருமே நிம்மதியாக இருக்க வேண்டாமா? சனியினுடைய நட்சத்திரம் பூச அனுச உத்தரட்டாதி சந்திரன் என்றால் எத்தனை பேர் பிறந்திருக்கான் சார்? சந்திரனுடைய நட்சத்திரத்தை கூட சனி இருக்கிறதுங்கிறது வந்து அறுதி. அவர் முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு கட்டத்தை தாண்டவர். ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்டத்தை வந்து ரெண்டரை வருஷம் அவர் தாண்டறதுக்கு. அப்போது ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் சந்த சனி வந்து உட்கார்றதுங்கிறது வந்து அபூர்வம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அவர் வரக்கூடிய கால அவகாசம்ன்றது முப்பது வருஷம். சந்திரன் விசுக்குன்னு வந்துடுவார் சார். இருபத்தி ஏழு நாளில் பன்னெண்டு கட்டத்தையும் சுற்றி வந்துடுவார். அப்போ இருபத்தி ஏழு நாளில் மூணு டைமில் வந்து அந்த நட்சத்திரத்தில் நிற்பார். ஒரு அறுபது நாழிகையோ இருபத்தஞ்சு நாழிகையோ முப்பத்தஞ்சு நாழிகையோ கண்டிப்பாக அனுஷம் பூசம் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் நிற்பாரா நிற்க மாட்டாரா? அப்போ இவங்களுக்கு எல்லாமே புணர்வு தோஷம்னு சொல்லிடுவீங்களா? வரையறை வேண்டாமா? இதெல்லாம் வந்து புணர்வு தோஷத்திற்கு சொல்ல சொல்லப்படக்கூடிய விதிமுறைகள். முழுமையாக உணர்ந்து சொல்லணும் எதையுமே. இப்போ நான் பார்த்த ஜாதகத்தில் வந்து ஏழில் இருந்தார். துலா லக்னம், துலா லக்னம் துலாம் ராசி, துலா ராசியில் சந்திரன் இருக்கார். மேசத்தில் சனி இருக்கார். அவர் நீச்சமாகி, நீச்சமான சனி சூரியனால் வக்ரப்படுத்தப்பட்டு.